இப்போ வந்து நம்மால் போயிருக்காங்க நடிக்கிறதுக்கு. எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல.
பாத்தீங்களா எப்படி ரெடி ஆயிட்டு இருக்காங்க? பத்தாது இவங்களும் சேர்ந்து வேற ரெடி.
வெயிட்டே இல்லடி, இப்படி தூக்கி போட்டுலாம் போல.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து
நைட் ஷூட்
ஷூட்க்கு ரெடி ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா காலங்காத்தால வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இருந்திருந்தாலும் அவங்க ஒரு கண்டஸ்டன்ட் தான், நீங்க ஒரு கண்டஸ்டன்ட் தான். ஸோ
ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
என்ன மீண்டும் அப்படின்னா ட்ரெஸ் வேற பார்த்துல தப்பா வச்சுக்காதீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அடுத்தடுத்த குட் நியூஸ் வந்துகிட்டே இருக்கு இந்த வீட்டுல வந்ததுல இருந்து அப்படின்னு தான் சொல்லணும்.
நாம ஒரு ப்ரோக்ராம்ல கலந்துக்க போறோம்.
அது என்ன ப்ரோக்ராம்ன்றத போக போக பாப்பீங்க. ஃபுல் வீடியோ பாருங்க, உங்களுக்கே சொல்றேன்.
மறக்காம நம்மள நம்மளை மிஸ் பண்ணாம பார்க்கணும். அந்த சேனல் உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்றோம்.
ஆமா,
அதுல நம்ம ப்ரோக்ராம் வரும், தினமும் மிஸ் பண்ணாம பாருங்க, செம்மையா இருக்கும்.
இப்ப அந்த ப்ரோக்ராம்க்கு வந்து எனக்கு வீட்டுக்கு போடுறதுக்கு ட்ரெஸ் இருக்கு. ஆனா ரொம்ப நான் சின்னதா போடுவேன். கொஞ்சம் நைட் ட்ரெஸ் மாதிரி எனக்கு வாங்கணும்னு கொஞ்சம் கொஞ்சம் ஆசை. குட்டிக்கும் வந்து இந்த ட்ராக்கு அந்த மாதிரி வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்ப நாங்க கடைக்கு போறோம்.
இந்த மாதிரிலாம் வாங்கலாம்.
சரி போலாமா?
போலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம். நம்ம கிட்டலாம் அவ்வளோ காசுலாம் இல்லை, அதனால இந்த மாதிரி எடுக்க வந்துட்டோம். எனக்கு வந்து ஆல்ரெடி இங்கே நான் எடுத்திருக்கேன் நிறையா வாட்டி. ஸோ டிஷர்ட் போடாமல் எனக்கு கொஞ்சம் நான் வேற மாதிரி கேட்டேன். அங்கே இங்கே கடையில் எனக்கு வந்து பார்க்கலாம் ஓகேவா? அப்படியே அதே மாதிரி என்னென்ன ட்ரெஸ்ஸு எப்படிலாம் எடுக்கிறோம் அப்படின்றத பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. என்ன வீடியோ எதுல நம்ம கலந்துக்க போறோன்றத வெயிட் அண்ட் சி, ஓகேவா? அதுவுமே எனக்கு வந்து ஒரு பெரிய சான்ஸ் தான் நான் சொல்லுவேன். அது கிடைக்கிறதே பெரிய சான்ஸ் தான். அதுக்கே நிறைய பேர் ஏங்குறாங்க. ஸோ நிறைய பேர் இதுவா அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் போறேன். ஓகேவா? வெயிட் பண்ணி பாருங்க என்ன ஏதுன்றது.
எடுத்துக்கிட்டு இருக்காங்க, செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெகுலராக இங்கே தான் நாங்கள் வருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வண்டிக்கு பிரேக் லூஸாக இருக்கான், அதனால வந்திருக்கோம். பாருங்க, எப்படியோ ட்ரெஸ்ஸு டிஷர்ட்டு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால முடிஞ்சது வாங்கணும். வீட்டில் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான். சரி, நம்ம இந்த மாதிரி வெளியே போகிறோன்றனால தான் வாங்கினேன், இல்லை அதிகம் வாங்கியிருக்க மாட்டேன். போக போக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணாடி இதுக்கு வந்திருக்கோம். சன்கிளாஸ் எப்படி இருக்கு?
ரெண்டாயிரத்தி
எனக்கு நல்லா இருக்கா சொல்லுங்க.
அது ரெண்டாயிரத்தி
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த vlog எதுக்குன்னா, நம்ம வந்து ஸ்மால் பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம்ல, நம்ம ஆரஞ்சு மிட்டாய் அண்ணா. ஸோ அதுக்காக இந்த ஷோ. அதனால் வந்து நம்மளுக்கு தேவையான பொருள், ட்ரெஸ்ஸு, எனக்கு தேவையான திங்ஸு, மேக்கப் செட் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். இந்த இதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணனோட யூடியூப் ஐடி வந்து நான் கீழே டேக் பண்ணுறேன், இல்லைனா வீடியோ கீழேயே நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதில் வந்து நம்ம ப்ளே பண்ணுறது, விளாடுறது எல்லாமே வரும். ஸோ எத்தனை நாள் தாக்கு பிடிக்கிறோன்றத பாருங்கள். ஆனால் இதில் நான் வர மாதிரி எனக்கு தெரியல. பட் ஆனால்
சர்ப்ரைஸ்
போவேன்ற மாதிரி இருக்கேன். பட் ஆனால் தெரியல என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? Watch full. Okay,
இப்போ பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம வந்து கிளம்பிட்டு இருக்கோம். இருங்க அவங்கள காமிக்கிறேன். பார்த்தீங்களா, அவங்களும் கிளம்பிட்டு இருக்காங்க. டைம் வேறு ரொம்ப ஆயிடுச்சு. நியூ செப்பல் ரெண்டு பேர்த்துக்குமே பேக்கில் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. அவங்களுக்கு மேக்கப் செட்லாம் பேக் பண்ணுறாங்க. நமக்கு ட்ரெஸ்லாம் இங்கே இருக்குது. ஓகே, என்ன சாப்பிடல வேறு பசிக்குது. கிளம்ப போகிறோம், பார்ப்பீங்க என்ன எப்படி போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம், அங்கே எப்படி இருக்க போகுதுன்றதெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஓகேவா, வெயிட் பண்ணி பாருங்க. எப்படியா வந்தாச்சு. என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுதுன்னா நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். இங்கே வந்து தலைலாம் வரணும்.
வெளில ஷூட் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து நம்ம உட்காந்துட்ருக்கோம். அடுத்து என்னெல்லாம் நடக்குதுன்னு தான் பார்க்க போகிறீங்க.
ஓகே,
ஓகேவா, பார்ப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா திருப்தியா இருக்கும் ரெண்டு பேருமே.
எல்லாரும் சாப்பிட்றாங்க.
அங்கே அண்ணனை காட்டு, ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறோம்.
ஹாய்.
ஹாய்.
காட்டி கொடுப்போங்க. இது அப்படி தீத்தி காட்டு கேமராவில்.
ஆ ஓகே.
அங்கே
இது ஒன்று சின்ன இல்லை
ஐயோ, அவர்
ஹாய் சொல்லுங்க.
யூடியூப்ல போடுறதுக்கா?
ஆ
வடை சூப்பரா இருக்கு.
இப்போ விட மாட்டேன்.
இப்போலாம் கிடையாது, இருங்க.
ஹாய் சொன்னாதான். ஆ நீங்க சொல்லுங்க. ஆ
யாரும் கீழே போட்டுறக்கூடாதுல்ல.
அங்க அங்க அண்ணா, நம்ம அண்ணா அண்ணா ஹாய் சொல்லலாம்.
பா சாம்பார் அதிகமாக பிரிச்சுங்க, இது உள்ள வைங்க, தேவையான ஊற்றுங்க. ஏன்னா கீழே போட்டுறக்கூடாது.
வணக்கம்.
இவர் தான் இந்த சே நம்மளுடைய ப்ரோக்ராம் நடத்துகிற ஓனர். பாருங்க, ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போடுவோம்.
சரிப்பா, ஹாய்
இந்த இது வந்ததுக்கு அப்புறம் தான் போடுவோமே இந்த மாதிரி.
காய்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ரைட்டு.
பார்ப்போமா?
சாம்பார் எல்லாம் அதில் வச்சுருங்க, வெளியில் ஊற்றிட இல்லாமல்
ஓகே.
ரெண்டு பேருமே ரொம்ப குட்டியா இருக்குமோ?
ஆனால் இந்த பொண்ணுக்கு ஒரு மிச்சம் குட்டின்னு சொல்கிறத விட நீங்கள் நீங்கள் கேமரா எடுக்கிறப்ப டவுன் வச்சு எடுத்துருவீங்கல்ல?
நான்லாம் வந்து பாக்குறீங்களா?
டவுன் வச்சு தானே எடுப்பீங்க கேமரா.
ஆஹா, ஸ்ட்ரெயிட்டா ஸ்ட்ரெயிட்.
ஆ இங்க கொஞ்சம் அடிடா.
ஓகே ஓகா. இப்போ அவங்களுக்கு
என்ன ஆசைப்படுறீங்களோ?
வீடியோ எப்படி ரிலீஸ் பண்றாங்க? இப்பயே கிளம்புமா?
இப்போ வந்து நம்மால் போயிருக்காங்க நைட் இருந்துட்டு. எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் நான் போயிட்டேன்னா கூட குட்டி இருக்கணும்னு தான் எனக்கு ஒரு ஆசை. பார்க்கலாம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து தெரியும்ல, நமக்குலாம் வந்து மைக் எங்க இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி பேசிடுவோம்.
எனக்கு அந்த உள்ளார இருக்கவங்க நவர சொல்லு.
சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் ஒரு ஜூஸ் ஒன்று.
வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஷூட்டுக்காக அடுத்த காஸ்டியூம் போட்டிருக்கோம். ஓகே, பாப்பா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேவா, பாப்போமா? செம்மையாக இருக்குங்க. ரூம்லாம் எடுத்து அழகாக கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம ஆரஞ்சு மிட்டாய் அண்ணா, இது ஸ்மால் பாஸ்.
ஸ்மால் பாஸ்
ஸோ மறக்காமல் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி பாருங்கள். ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாப்பா பாருங்கள், நைட் ட்ரெஸ் போட்டிருக்கு. அடுத்து வந்து நைட்டு இது ஷூட் ஆக போகுது. பார்ப்போம்.
ஷூட் நைட்டு தான் ஆயிடுச்சு.
ஆமாம்மா, நைட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கான ஷூட் எடுக்க போகிறாங்க. பார்ப்பீங்க, வெயிட் பண்ணுங்க. டன்டடாங். பார்த்தீங்களா எப்படி ரெடி ஆகிட்டு இருக்காங்க? பத்தாது இவங்களும் சேர்ந்து வேற ரெடி.
ஏய், வெயிட்டே இல்லடி இவ. இப்படி தூக்கி போட்டுலாம் போல இவள.
அது ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கா. ஏதோ ஆ பார்த்தீங்களா, குழந்த மாதிரி விளையாண்டுட்டு இருக்கா.
செல்லம்.
இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து
நைட் ஷூட்.
ஷூட்க்கு ரெடி ஆயாச்சு.
ஓகே
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஓகேவா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம். ஓகேவா? சப்போர்ட் பண்ணோம், அப்போ தான் வந்து நாங்கள் வந்து நல்லா ஆக்டிங்லாம் பண்ண முடியும். ஓகே,
ஓகே
பாப்பா பார்த்தீங்களா கண்ணாடி போட்டிருக்கு. அவங்க எதோ தேடிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ஏதோ மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அம்மா காஸ்டியூம் பாருங்க. ஏ சூப்பர் அப்பு. சீரியஸாகவே ரன் ஆகிட்டு தான் இருக்குது. அவங்களுக்கு என்னன்னே தெரில. நேற்று தாங்க இங்கே வருவேன்னு சொல்லிட்டு பிடிவாதமாக அந்த கண்ணாடியை வாங்கினா. அப்படி என்னதான் நல்லா இருக்கான்னு நீங்களே சொல்லுங்க. சொன்னா கேட்க மாட்டேன்றா.
இது வந்து சன்கிளாஸ் போட்டு பாக்குறீங்களா?
அவங்க அவங்க அம்மாவால இதை வாங்கிட்டான்.
அம்மா தான் வந்து இது எடு எடுனாங்க.
அங்கே நான் எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க. கடன் வாங்கி கண்ணாடி போட்டிருக்கேன். நல்லா இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
இல்ல, எனக்கு டவுட்டா, மினி பாஸ் வீட்ல இருக்கோம், போன் எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு தெரியல.
சப்போர்ட் பண்ணுங்க.
ஏன்னா இது மினி பாஸ், அதனால போன் அலௌடு.
ஆமா, என்ன வேணா என்ஜாய் பண்ணிக்கலாம், எங்க வேணா போலாம்,
என்ன வேணா பண்ணலாம். சில்லாக்கி டுங்காக்கி பங்கா.
யார் ரூம் போனா போகலாம், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஹாய்.
ஹாய். எப்ப பார்த்தாலும் கதவு. ஹாய்.
ஹாய்.
இந்த ஹாய் நல்லா இருக்கு. ஷூட்டுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நாங்க ஷூட் கிளம்புறோம். ஓகே பாய்.
ஆமா, பாய்.
ஓ, நீங்கெல்லாம் செம்மையா இருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி தூங்குறாங்க, ஷூட் மாதிரியா இருக்கு. இங்க பாருங்க எப்படி தூங்கிட்டு கிடக்குறாங்க பாவங்க எல்லாருமே.
நான் சொல்லுவேங்க.
நானு ஓ போய் தீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரொம்ப பாவம்னே சொல்லலாம் நாங்க.
ஹாய்ப்பா. பார்த்தீங்கன்னா செம்ம டயர்டு, முடியல. ஏன்னா நம்ம காலையிலேயே எழுந்துட்டோம். நேற்று நைட்டு ரொம்ப லேட்டாக தூங்கினோம். அங்கே போயிட்டு செம்ம அட்டகாசம், நிறைய பேர் சூப்பராக பேசினாங்க, நல்லா இருந்தது. அந்த பாண்டிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்துட்டோம். இல்லைன்னா நான் அப்பயே பேசியிருப்பேன். ஸோ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போது வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ ஒரு ரெண்டு மணி நேரம் தான் தூங்கியிருப்போமே. ஆறு மணிக்கு வந்தோம், ஏழு எட்டு மணி எட்டு ரெண்டு மணிக்கு தான் தூ ரெண்டு மணி நேரம் தான் தூங்கியிருப்போம். தூங்கி இப்போ எழுந்தாச்சு. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். குட்டியும் வந்துட்டாங்க. ஸோ ஷூட் அப்போ மட்டும் தான் நம்மளுக்கு டைமு, மற்ற டைம்லாம் டைம் கிடையாது. ஓகேவா? ஷூட் அப்போ மட்டும் தான் டைமு. எப்போ கூப்பிட்றாங்களோ அப்போ போயிட்டு ஷூட் எடுத்துகிட்டு நம்ம வந்துடுவோம். ஓகேவா? அப்படியே அடுத்தடுத்து அப்படியே சாப்பிடும் போதெல்லாம் பார்க்கலாம்.
செம்ம டயர்டா தூக்கம், சரியான தூக்கம் போட்டு எந்திரிச்சிட்டோம்.
ஓகே ஓகே பட்டோஸ், பாய். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷூட் டைம்லுமே நம்ம என்ன பண்ணோம்னா அந்த பிரியாணியா அப்புறம் இட்லி இந்த மாதிரி கடையில் தான் சாப்பிட்டோம். சரி இப்பயாச்சும் வீட்டில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டயர்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் தோசை சுட்டு ஒரு பக்கம் முட்டை தோசை இதெல்லாம் செஞ்சுருக்கேன். ஸோ காட்டுறேன் பாருங்கள். ஓகேவா? எனக்கு வந்து எப்போவுமே நார்மல் தோசை தாங்க பிடிக்கும். அதுக்கு வந்து வெங்காய சட்னி செஞ்சுருக்கேன். புது மிக்சி, புல்லட் மிக்சி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நல்லா ஒர்க் ஆகுதா? சூப்பராக ஒர்க் ஆச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ எனக்கு பிடிச்ச வெங்காய சட்னி. ஸோ எனக்கு தான் இந்த ஹாஃப் பாயில் போட்டிருக்கேன். எனக்கு வந்து ஒரு ரெண்டு குட்டி தோசை, ஒரு ஹாஃப் பாயில் சட்னி, குட்டிக்கு வந்து ஒரு முட்டை தோசை போட்டு கொடுத்துட்டேன். ஓகேவா? அவங்களுக்கு நல்லா நல்லா பெருசாக தின்னாக போட்டு கொடுத்தேன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. ஓகேவா? அவங்களுக்கு தான் இது. எனக்கும் முட்டை தோசை தான் போட சொன்னாங்க. நான் ஹாஃப் பாயில் கேட்டனால நான் ஹாஃப் பாயில் போட்டுக்கிட்டேன்.
அவங்களுக்கு ஒரு முட்டை தோசை, எனக்கு ஒரு ரெண்டு தோசை. ஓகே, ஏன்னா நான் சின்னதாக சுட்டிருக்கேன் தெரியுதா, அவங்களுக்கு பெருசாக போட்டேன். ஓகேவா, நான் வந்து சாப்பிட்டு பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் வந்து நான் ஆல்ரெடி சட்னி டேஸ்ட் பார்த்துட்டேன், அதனால தான் சொன்னேன். இருங்க வரேன், ஸ்பூனில் வைக்க. வெங்காய சட்னி. ஸோ எப்போவுமே ஒரு வேளையாச்சும் வீட்டில் சாப்பிடணும்னு எனக்கு ஆசை. இப்போ எல்லாமே வாங்கியும் கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேலேயும் நம்ம சோம்பேறித்தனம் பட்டோம்னா வேலையும் இருக்கும் எல்லாமே இருக்கும், ஆனாலும் நம்ம சாப்பிடணும்ல. வேற லெவல். ஒன்றும் இல்லை, வெங்காய சட்னிலாம் குட்டி அடியில் இருக்குது, சூப்பராக இருக்குது. தோசை, வெங்காய சட்னி இதெல்லாமே.
அதான் சாப்பிட போகிறோம். ஷூட் முடிச்சுட்டு தூங்கி எந்திரிச்சிட்டோம். சரி, இதுக்கப்புறம் எதுக்கு கடையில் கிடையிலன்ட்டு செஞ்சுக்கலாம்.
சரி, ரெண்டு வாட்டியுமே கடையில் தானே சாப்பிட்டோம்.
ம் இன்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முடிவு பண்ணிட்டோம், கடையில் வாங்கவே கூடாது.
ம், கடையில் எங்களுக்கு அவ்வளோ பிடிக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு பரோட்டா தான் வாங்குறேன் நாங்கள், எப்பா வேண்டாம் மதியம் வந்துரு அப்படின்ட்டேன். சரி ஓகே, சாப்பிட்டுட்டு வரோம்
வச்சுக்கலாமா? இல்லை அப்புறமா வச்சுக்கலாம்.
தூங்கும் போது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டோம். டைம் என்னன்னா பன்னெண்டாக போகுது. ஸோ வந்து நம்ம ஸ்லீப் பண்ணிடலாம், தூங்கலாம். ஏன்னா மறுபடியும் நாளைக்கு ஷூட் காலையில். ஸோ கண்டிப்பாக அதுக்கும் போகணும். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நானும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி தான், அவங்க அங்கே இருக்காங்க ஃபோன் நோண்டிட்டு. சரி ஓகேவா, ஏன்னா தூங்கிடும். சரி அதனால தான் லைட்டு வேற போடணுமே சொல்லிட்டு டார்ச் அடிக்க சொல்லிட்டேன். ஸோ யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும், ப்ராங்க் வீடியோ வரும். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்ன தான் நம்மளுக்கு ப்ரோக்ராம் இருந்தாலும் நம்ம வீடியோவை நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம், அந்த மாதிரி தான். ஓகேவா, என்னோடய சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வரும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். எனக்கு உங்களோட சப்போர்ட் கொடுங்க.
The next day.
இப்போ பார்த்தீங்கன்னா காலங்காத்தால வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். டயர்டாக இருக்குது, எந்திரிச்சு எந்திரிச்சு. ஓகே பாப்பாமா சாப்பிட்டோம்.
Modelling,
சொல்லுங்க. அப்புறம் வேற என்னென்ன இருக்கு?
dance, modelling, acting, sing.
ஆ, singing, பாட்டுலாம் பாடுவீங்களா?
ஆனா என் தொண்டையை வச்சு பாட்டு பாடினாலே எல்லாரும் ஓடி போயிடுவாங்க சார்.
அதுக்குன்னு வாடகை தொண்டை வாங்க முடியாதுங்க. வாடகை மைக். இது என்னதுமா? அப்படியே.
அப்படின்னு சொல்லிட்டு குட்டி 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 அந்த குட்டி நீங்க நீங்க யாருங்கிறத சொல்லுங்க.
காதல் மாறிக்கிட்டு இருக்கு. இப்படி இருந்தா சரி பண்ண உலகம் மாற மாற காதலும் மாறிக்கிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கோம்.
பங்காளி, நீங்க வீடியோ பாக்காதீங்க பங்காளி, மோசமா நடந்துக்கிறாங்க.
நம்ம ஃபேமிலி எப்பயுமே நமக்கு சப்போர்ட். இங்க பாருங்க, உங்களை கண்டிப்பா பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஹாய், பார்த்துருக்க மாட்டீங்களா? என்ன பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்களே.
இவரு யாரு? இவரு எங்களோட தலைவர், இந்த சேனலுக்கே தலைவர்.
தலைவங்கிற வார்த்தையை சொல்றதுக்குன்னு ஒரு தகுதி இருக்கும்.
அப்படிலாம் இல்ல, உங்களுக்கு அந்த தகுதி கண்டிப்பா இருக்கு. எவ்வளவு நடிக்கிறீங்க, என்ன இல்லைன்றீங்க. ஓகே, நாங்க எல்லாம் இப்போ வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு ஜூஸ் குடிக்கலாம்னு இருக்கோம்.
ஹலோ, இன்னும் நீங்க வேலையை ஆரம்பிக்கல, வந்ததுல இருந்து ரெஸ்ட்ல தான் இருக்கீங்க.
பாப்போம்.
அதோட உணர்வு உணர்ச்சி மட்டும்
என்ன சொல்லி கொடுத்ததா சொல்றீங்க? ஏங்க கரெக்ட்டுங்க, அதானங்க சொன்னோம்.
ஜெனுனா நான் டீசெண்டா
அது கரெக்ட்டுங்க, உணர்வுகள் தான் அது. அது ஓகே தான்.
உணர்வுகள் வேற, உணர்ச்சி.
நாங்க மூணு பேர் வந்து சில்பா சட்டி அங்கவை சங்கவை எங்கவை
பொங்கவை
எங்கவை.
இது வந்து இது
தம்பி, இப்போ இந்த இந்த ஸ்மால் பாஸ், சாரி தம்பி, இந்த ஸ்மால் பாஸ் ஷோவே இப்பதான் ஃபர்ஸ்ட் வாட்டி ஆரம்பிக்கிறோம்.
ம் அதுதான் சார் நானும் சொல்றேன்.
அப்ப நீங்களும் ஃபர்ஸ்ட் வாட்டி தானே போவீங்க, நானும் ஃபர்ஸ்ட் வாட்டி தானே.
தெரியாது இல்ல சார், அதனால நான் சொல்ல வரேன்.
எல்லாமே இது ஃபர்ஸ்ட் வாட்டி தான்.
சரிங்க சார்.
ஃபர்ஸ்ட் வாட்டியும் இதுதான்.
கடைசி
அப்படி இல்லப்பா, என் ப்ரொடியூசர் ஆப்போசிட்ல உட்கார்ந்துருக்காங்க. சரிங்களா? அப்போ உள்ள போய் என்ன பண்றதா நீங்க ஐடியா பண்ணிருக்கீங்க?
என்னன்னா, என்னை விட யாரெல்லாம் பெஸ்ட்டாக வந்திருப்பாங்களோ அவங்கள விட நல்லா ஜெயிக்கணும்னு ஒரு ஆசை. கேம் நல்லா விளையாடி
வந்தவங்க எல்லாருமே ஜெயிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. யாரும் தோத்து போகணும், உருப்படாத போகணும், நாசமா போகணுங்கிறது யாருடைய நோக்கமும் கிடையாது.
அப்படிலாம் இல்லை, எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்கல்ல. ஸோ என்னோட கேரக்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம்.
எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி இல்லை, எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. நீங்க மட்டும் தான் டிஃப்ரெண்டா இருக்கீங்க.
ஒரே மாதிரி நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன் சார். சரி ஓகே பரவாயில்ல, உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சால் ஓகே தான்.
அதை நான் சொல்லலை, மக்கள் சொல்றாங்க.
அவங்க சொல்கிறாங்களோ இல்லை நீங்கள் சொல்லுவீங்க, சொல்லுங்கள்.
சரி,
அடுத்து பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு வந்துட்டேன் ஷூட்டுக்கு. ஸோ அவங்க போய் பேச போகிறாங்க, அதை தான் பார்க்க போகிறீங்க. நின்றுட்டு இருக்காங்க. இவர் அப்படிதான் அப்பப்போ, நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க. ஓகே.
நம்ம ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு வராங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏஞ்சல். ஏஞ்சல் வந்து வானத்தில் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த பூமியிலையும் அதுவும் யூடியூப்லேயும் வீடியோ போட்டுக்கிட்டு லைவ் போட்டுக்கிட்டு ஷார்ட்ஸ் போட்டு சுற்றிட்டு இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? அவங்க தான். வாங்க.
மிஸ்ஸஸ் ஏஞ்சல், எப்படி இருக்கீங்க?
நல்லா
குள்ளமாக இருக்குங்கிறீங்களா? சொல்லுங்க.
நல்லா இருக்கேன் சார்.
அக்செப்ட் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு நன்றி. குட்டி போகும்போது அதுக்கப்புறம் நீங்கள் போகிறது சாரி சாரி ஓகே. இப்போ நீங்கள் வர்றதுனா நீங்கள் இல்லாத இப்போ அவர் உள்ளே போயிருப்பார்ல, எப்படியா இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் நீங்கள் போவீங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். உங்க உங்க ரைட் வாங்க.
அதுக்குள்ளே எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன ரியாக்ட் இருக்கும்? அது ஃபீல் பண்ணுவாரா இல்லை உள்ளே போய் ஹா
ஆ கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து
அதை தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். ஆனால் நம்ம எதிர்பார்க்கறதுக்கு மீறி அங்கே போய் அவர் சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தால் அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
இருக்கட்டும், பரவாயில்ல, சந்தோஷமா இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
அப்போ நீங்கள் இருந்திருந்தாலும் அவங்க ஒரு கண்டஸ்டன்ட் தான், நீங்கள் ஒரு கண்டஸ்டன்ட் தான். ஸோ உங்களுடைய லைஃப் வந்து அங்கே வந்து தொடரக்கூடாது. இது வந்து ஸ்மால்
வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகும்.
இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பாடுறேன் சார், பாடலாமா பாட வேண்டாமான்னு சொல்லுங்க.
ஸ்மால் பாஸ் வீட்டில் அந்த மாதிரிலாம் நீங்கள் பேசக்கூடாது. உங்கள் வீடு வந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் சரி நீங்கள் அப்போ உள்ளே போகலாங்களா? ம்.
பாய்
இப்ப சொல்லு.
பாய். அடுத்த ஷூட்டுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க எல்லாம்.
அடுத்த ஷூட்டுக்கு பாத்தீங்களா அம்மா மேக்கப் பண்றாங்க.
நம்ம சேனல்ல வரும். எல்லாரும் அம்மாவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அம்மா வந்து நிறைய சீரியல்லாம் நடிச்சிருக்காங்க, ஆமா, சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா, மகாராஜா மூவில எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ பார்க்காதவங்களா பாருங்க, நான் நேத்து தான் பார்த்தேன்.
மூவிலாம் நடிச்சிருக்காங்க. நம்ம சேனல்ல எல்லாரும் பார்ப்பாங்க.
கவிதை பாடின கவிதை.
லைவ்ல இல்ல, இது வந்து
பாத்தீங்கன்னா நம்ம வீடியோட ஃபைனல் எண்டுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட இந்த வீடியோ நாங்க எடுத்து ஒரு ஃபோர் வீக்ஸ் ஒன் மந்த் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஒன் மந்த்தா த்ரீ மந்த் த்ரீ வீக்ஸான்னு தெரியல. ஸோ ஏன்னா வந்து நாங்கள் அவ்வளோ நாள் கழிச்சு இப்போ ஏன் போடுறோம் அப்படின்னா, விடாமல் எதுவுமே போட முடியாதுல்ல. இப்போ யூடியூப் சேனலில் விடாமல் போட முடியலல்ல. ஸோ அதனால் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் போடணும். அதுக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணி இப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் எடிட் பண்ணேன். ஸோ நாங்கள் ஷூட்டில் எப்படி இருக்கோம் பார்க்கும் போது எல்லாம் டெரராக இருக்கும் மாதிரி இருக்கும்.
எப்படி இருக்கு, ஷூட் நல்லா போகுதா, சப்போர்ட் பண்ணுங்க.
நல்லா போதா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த vlogல நீங்கள் பாதி பார்த்துருப்பீங்க. நாங்கள் இப்படி தான் இப்போ போயிட்டு ஷூட் எல்லாமே நாங்கள் இப்படி தான் எடுக்கிறோம். ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மேபி தெரிஞ்சிருக்கும். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஸோ சப்போர்ட் பண்ணுங்க.
Daily morning nine o'clock வரும் ஆரஞ்சு மிட்டாய் யூடியூப் சேனலில். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெய்லியுமே இன்ன வரைக்கும் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் எபிசோட்லாம் நிறைய வந்துருச்சு. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுக்கப்புறம் விலாக் ஷூட் இது இல்லை, ஓகேவா? இதுக்கப்புறம் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பாருங்கள். எப்படி இருக்குது ஏதா இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? நாங்கள் இப்போ எடுக்கிறதுனால வீடியோ உங்களுக்கு அப்படி தெரியுது.
ஏன்னா இப்போதான் நாங்கள் வந்து எண்டு கொடுக்குறோமே. ஏன்னா எங்களுக்கு அப்போ டைம் இல்லை, இது எப்படியோ நம்ம லேட்டாக தானே போட போகிறோம் அப்படின்னு ஒரு இதில் இருந்தோம். ஸோ இப்போ தான் எனக்கு அதற்கான டைம் கிடச்சிது, அதனால நான் போட்டேன். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Tata, bye bye, love you guys.